Hi friends, welcome to G D LAW STUDIES. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, த்ரீ years LLB மற்றும் த்ரீ years LLB ஆனர்ஸ்க்கான first round Cutoff ஆனது இன்றைக்கி ரிலீஸ் பண்ணிட்டாங்க. இதை பற்றின ஃபுல் டீட்டெயில்ஸ் தான் நம்ம பார்க்க போகிறோம். எந்தெந்த கட் ஆஃபில் வந்து மெரிட் லிஸ்ட்டில் இருக்கீங்க, வெயிட்டிங் லிஸ்ட்டில் இருக்கீங்க, அதுக்கப்புறம் ஒரிஜினல் டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷன் எப்போ பண்ணணும், அதுக்கப்புறம் அலாட்மெண்ட் ஆர்டரை எப்படி டவுன்லோட் பண்ணணும், அதுக்கப்புறம் எந்த டேட்டுக்குள்ளே போயிட்டு நீங்கள் காலேஜில் ஜாயின் பண்ணுற மாதிரி இருக்கும், இந்த மாதிரியான ஃபுல் இன்ஃபர்மேஷன் ப்ளஸ் வந்து இந்த கட் ஆஃபில் செலக்ட் ஆனவங்களுக்கு மெயில் வருமா வராதா, மெயில் வராதவங்க என்ன பண்ணணும், இது எல்லாமே ஃபுல் டீட்டெயில்ஸாக இந்த வீடியோவில் நான் மேக் பண்ணியிருக்கேன். ஸோ வீடியோவை எங்கேயுமே ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா ஃபுல் இன்ஃபர்மேஷன்ஸை உங்களால் கேதர் பண்ண முடியும். அது மட்டும் இல்லாத இன்றைக்கி டென் ஓ கிளாக் மேலே லைவ் இருக்கும். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இந்த சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற நோட்டிஃபிகேஷன் பெல்லை ஆல் கொடுத்துங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு வந்து கட் ஆஃப் நம்ம பார்க்க போகிறது என்னென்னா, affiliated law college, government and private காலேஜஸ்க்கான first round cut off தான் பார்க்க போகிறோம். இதனுடைய கட் ஆஃப் டேட் ரிலீஸ் பண்ண டேட்டுன்னு பார்த்தீங்கன்னா பதிமூணு எட்டு சொல்லியிருக்காங்க. ஆனால் இன்றைக்கி தான் வந்து நம்மளுக்கு வந்து வெப்சைட்டில் வந்து ஓப்பன் ஆச்சு. ஓகேங்களா? இப்போ வந்து கேட்டகரி வைஸ் கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து கட் ஆஃபில் மெரிட் லிஸ்ட்டு, வெயிட்டிங் லிஸ்ட்டு கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? ஃபஸ்ட்டு வந்து ஓசி கேட்டகரியை பொறுத்த வரைக்கும் மெரிட் லிஸ்ட்டில் eighty one point eight one eight category cut ஆஃபும் waiting லிஸ்ட்டில் கிடையாது. பிசி கேட்டகரியை பொறுத்த வரைக்கும் seventy five point six four five மெரிட்லேயும் waiting லிஸ்ட்டில் செவன்ட்டி ஃபோர் கட் ஆஃபும் கொடுத்துருக்காங்க. பிசி முஸ்லீமில் பார்த்தீங்கன்னா seventy five point three one zero cut ஆஃபும் கொடுத்துருக்காங்க. இதே போல் மெரிட் லிஸ்ட்டு, வெயிட்டிங் லிஸ்ட்டு கொடுத்துருக்காங்க. இந்த மெரிட் லிஸ்ட்டில் eighty one point eight one eight cut off cut off இதுக்கு மேலே இருக்கிறவங்க எல்லாருமே வந்து மெரிட் லிஸ்ட்டில் செலக்ட் ஆகிருக்கிறதா அர்த்தம். இப்போ வந்து நீங்கள் பிசி கேட்டகரியில் அத் அதர்ஸில் இருக்கீங்கன்னா வெயிட்டிங் லிஸ்ட்டில் இருக்கீங்கன்றதை எப்படி கண்டுபிடிக்க முடியும்னா, இந்த seventy five point six four five இருக்கு இல்லையா, இதுலேருந்து ஒரு பாயிண்ட் ஒன் கூட கம் நீங்கள் லெஸ்ஸாக இருக்கீங்கன்னா அந்த கட் ஆஃபில் இருந்து வெயிட்டிங் லிஸ்ட்டில் செவன்ட்டி ஃபோர் கட் ஆஃப் வரைக்குமே வந்து கட் ஆஃப் வந்து வெயிட்டிங் லிஸ்ட்டில் இருக்கிறதாக அர்த்தம். இதே போல் தான் நீங்கள் ஒவ்வொரு கேட்டகரிக்குமே வந்து பார்க்க போகிறீங்க. உங்களுடைய கட் ஆஃப் செலக்ட் ஆகிருக்கா இல்லையான்றதை பார்த்துட்டு உங்களுக்கு மெயில் வரும். கண்டிப்பாக மெயில் வந்து நிறைய பேருக்கு வந்து ரிசீவ் ஆகலன்னு சொல்லியிருக்கீங்க. கண்டிப்பாக மெயில் வரும். இன்னைக்கு இல்லைனா நாளைக்கு கூட உங்களுக்கு மெயிலும் மெயில் வரும். அப்படி மெயில் வரலனாலும் பரவாயில்ல, யாரெல்லாம் வந்து மெரிட் லிஸ்ட்டில் இருந்தாலும் சரி, வெயிட்டிங் லிஸ்ட்டில் இருந்தாலும் சரி, ஒரிஜினல் டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷன் பண்ணுங்கள். அதுதான் வந்து ஆன்லைன் கவுன்சிலிங் சொல்லுவாங்க. இதை நீங்கள் எப்படி பண்ணணுன்றது ஆல்ரெடி நீங்கள் வந்து ஒரு யூஜி டிகிரி பண்ணியிருப்பீங்க, உங்களுக்கு எல்லாமே தெரிஞ்சிருக்கும். இருந்தாலும் தெரியாதவங்களுக்கு நான் சொல்கிறேன். நீங்கள் வந்து இந்த டிஎன்டிஏஎல் வெப்சைட்டில் தான் வந்துட்டு உங்களுக்கு மெயில் வந்ததுன்னா உங்களுக்கு ஒரு லிங்க் கொடுப்பாங்க. அதை கிளிக் பண்ணிங்கன்னா இந்த மாதிரி அப்ளிகேஷன் நம்பரோ இல்லை ரிஜிஸ்ட்ரேஷன் நம்பரோ போட்டு டேட் ஆஃப் பர்த் போட்டு லாகின் பண்ணுற ஆப்ஷன் உங்களுக்கு கொடுப்பாங்க. அப்படி இல்லைனா நீங்கள் டேரெக்டாக வந்துட்டு யூனிவர்சிட்டி வெப்சைட்டுக்கு வந்துட்டிங்கன்னா இதில் லாகின் இருக்கும். இந்த லாகின்ல வந்து கிளிக் பண்ணி ஸ்கூல் ஆஃப் எக்ஸலன்ஸ்னால் இது கொடுங்க, ஆனர்ஸ்க்கு அஃப்லைட்டட்னா இதை கொடுங்க, த்ரீ இயர்ஸ் ஆஃப் ஃபைவ் இயர்ஸ்ன்னு கொடுத்துட்டிங்கன்னா லாகின் பண்ணுற பேஜுக்கு போயிடும். லாகின் பண்ணிங்கன்னா உங்களுடைய ஒரிஜினல் டாக்குமெண்ட் அப்லோட் பண்ணுற மாதிரி உங்களுக்கு வந்து ஸ்லாட் ஓப்பன் ஆயிடுச்சுன்னா நீங்கள் எதை பற்றியுமே யோசிக்காதீங்க. உங்களுடைய ஒரிஜினல் டாக்குமெண்ட்ஸை கிளியராக ஸ்கேன் பண்ணி அப்லோட் பண்ணிவிடுங்க. சரி மேம், அப்லோட் பண்ணணும்னா என்னென்ன டாக்குமெண்ட்ஸ் அப்லோட் பண்ணணும்னு கேட்டிங்கன்னா உங்களுடைய டென்த்து டுவெல்த்து டிகிரி முடிச்சிருப்பீங்க ஆல்ரெடி, அந்த யூஜியுடைய ப்ரொஃபஷனல் டிகிரி இருந்தால் கேட்டிருப்பாங்க, இல்லைனா ப்ரொஃபஷனல் கேட்டிருப்பாங்க. அதுக்கப்புறம் வந்து கன்சாலிடேட் கேட்டிருப்பாங்க, கம்யூனிட்டி கேட்டிருப்பாங்க, இதுதான் மஸ்ட்டு வந்து கேட்டிருப்பாங்க. ஓகேங்களா? இந்த மாதிரியான ஒரிஜினல் டாக்குமெண்ட்ஸை இந்த இடத்துல நீங்கள் வந்து கண்டிப்பாக ஒரிஜினல் தான் நீங்கள் அப்லோட் பண்ணணும். கலர் ஜெராக்ஸை அப்லோட் பண்ணக்கூடாது. அதுக்கான டேட்டுமே வந்து கொடுத்துட்டாங்க. பதினாலு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து இன்னையிலிருந்து பதினெட்டு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்துக்குள்ளே நீங்கள் வந்து அப்லோட் பண்ணணுன்றதை கொடுத்துருக்காங்க. நிறைய பேருக்கு வந்து இப்போ இன்னும் ஒரிஜினல் டாக்குமெண்ட்ஸ் அப்லோட் பண்ணுறதுக்கான ஸ்லாட்டே ஓப்பன் ஆகல மேம் மெசேஜ் பண்ணியிருக்கீங்க. பயப்பட வேண்டாம். இன்றைக்கி நைட்டு ஒரு நைன் ஓ கிளாக் மேலே ஓப்பன் ஆகிறதுக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்குது. அப்படி இல்லைன்னா நாளைக்கு மார்னிங் வந்து டென்னுக்கு மேலே டாக்குமெண்ட் அப்லோட் பண்ணுறதுக்கான ஸ்லாட் ஓப்பன் ஆகிறதுக்கான அப்போ தான் வந்து ஓப்பன் ஆகும். ஓகேங்களா? யாருமே பயப்பட வேண்டாம். இன்னும் யாருக்குமே வந்து ஓப்பன் ஆகலை, யாருமே ஆன்லைன் கவுன்சிலிங் அட்டன் பண்ணல, இன்னும் அதே போல் வந்து மெயிலும் யாருக்கும் ரிசீவ் ஆகலை. ஓகேங்களா? இந்த ஒரிஜினல் டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷன் வந்து நீங்கள் முடிச்சுட்டு சப்மிட் கொடுத்துட்டிங்கன்னா நெக்ஸ்ட்டு வந்து இருபத்தி மூணு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் உங்களுக்கு வந்து என்ன பண்ணுவாங்கன்னா அலாட்மெண்ட் ஆர்டரை இதே ஆன்லைனில் தான் வந்து உங்களுக்கு விடுவாங்க. நீங்கள் லாகின் பண்ணிங்கன்னா எந்த காலேஜ் அலாட் ஆயிருக்கோ, இது வந்து அஃபிலேட்டட் என்றதால் உங்களுடைய ரேங்க் பர்சன்டேஜ் எல்லாமே வந்து கொடுத்துருப்பாங்க. கொடுத்து எந்த காலேஜ் உங்களுக்கு அலாட் ஆகிருக்கோ அந்த காலேஜ் வந்து அந்த அலாட்மெண்ட் ஆர்டரில் இருக்கோ அதை பார்த்துட்டு நீங்கள் ஆன்லைன் பேமெண்ட் பண்ண பிறகு அலாட்மெண்ட் ஆர்டரை நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கலாம். ஓகே, நான் அலாட்மெண்ட் ஆர்டர் டவுன்லோட் பண்ணிட்டேன். நெக்ஸ்ட் ப்ராசஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா காலேஜில் போய் ஜாயின் பண்ணுறது தான். எப்போலேருந்து ஜாயின் பண்ணலான்னு சொல்லியிருக்காங்கன்னா டுவெண்ட்டி ஃபைவ் எயிட் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலேருந்து twenty nine eight two thousand twenty ஃபைவ்க்குள்ளே வந்துட்டு நீங்கள் போய் ஜாயின் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? இதில் வந்து எக்ஸப்ட் வந்து டுவெண்ட்டி செவன் எயிட்டிலேருந்து டுவெண்ட்டி செவன் எயிட் வந்துட்டு உங்களுக்கு வந்து ஹாலிடேவாக வந்து டிக்ளேர் பண்ணியிருக்காங்க. ஓகேங்களா? அந்த அந்த டேட்டை தவிர்த்து மற்ற தேதியில் நீங்கள் போய்ட்டு twenty five twenty six twenty eight twenty நைனில் போய் நீங்கள் தாராளமாக வந்து காலேஜில் போய் ஜாயின் பண்ணிக்கலாம். இது வந்து அஃப்லைட்டருக்கான டீட்டெயில்ஸு. நெக்ஸ்ட்டு வந்து நம்ம சோயலுக்கு நம்ம போக போகிறோம். ஓகேங்களா? சோயலில் பார்த்தீங்கன்னா அதே போல் தான் கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? கேட்டகரி வைஸ் கொடுத்துருக்காங்க, ப்ளஸ் வந்து மெரிட் லிஸ்ட்டு வெயிட்டிங் லிஸ்ட்டு கொடுத்துருக்காங்க. சோயலில் பார்த்தீங்கன்னா கம்பேர் டு அஃப்லைட்டட் பார்த்தீங்கன்னா ஹையான கட் ஆஃபே வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அது எப்போவும் இருக்கிறது தான். ஓகேங்களா? இப்போ வந்து உங்களுடைய மெரிட் லிஸ்ட்டில் இருக்கீங்களா வெயிட்டிங் லிஸ்ட்டில் இருக்கீங்களான்னு சொல்லிட்டு பார்த்துக்குங்க. பார்த்துட்டு அதே போல் உங்களுடைய ஒரிஜினல் டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷன் வந்து பதினாலு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலேருந்து பத்தொம்போது எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்குள்ளே உங்களுடைய ஒரிஜினல் டாக்குமெண்ட் ஆன்லைனில் நீங்கள் அப்லோட் பண்ண போகிறீங்க. அதுக்கப்புறம் சப்மிட் கொடுத்துட்டு பிறகு நீங்கள் இருபது எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தில் உங்களுடைய அலாட்மெண்ட் ஆர்டரை டவுன்லோட் பண்ணிக்கலாம். இப்போ அப்ளைடருக்கு பார்த்தீங்கன்னா வேறு எந்த க டிஸ்ட்ரிக்டில் வேணாலும் காலேஜ் அலாட்மெண்ட் பண்ணியிருப்பாங்க. ஆனால் வந்து சோயலை பொறுத்த வரைக்கும் சென்னையில் ஒரே ஒரு காலேஜ் தான் இருக்குது, School of Excellence in Law. அங்கே மட்டும் தான் நீங்கள் தரமணியில் தான் வந்து படிக்க போகிறீங்க. ஸோ அங்கே மட்டும்தான் ஒரு காலேஜ் இருக்கிறதுன்றதால உங்களுடைய அலாட்மெண்ட் ஆர்டரில் மென்ஷன் பண்ணியே வந்துடும், School of Excellence in Law L L B honours டிகிரிக்குன்னு சொல்லிட்டு உங்களுக்கு வந்துடும். ஸோ வேறு ஆப்ஷன் இல்லை. நீங்கள் என்ன பண்ணணும்னா அலாட்மெண்ட் ஆர்டரை டவுன்லோட் பண்ணிவிட்டு ப்ளஸ் அலாட்மெண்ட் ஆர்டர் வித் உங்களுடைய ஒரிஜினல் டாக்குமெண்ட்ஸ் எல்லாமே எடுத்துகிட்டு ஹார்ட் காப்பி ப்ளஸ் சாஃப்ட் காப்பியாக எடுத்துகிட்டு போங்க. ப்ளஸ் வந்து ஒவ்வொரு ஒரிஜினல் டாக்குமெண்ட்ஸும் மினிமம் வந்து ஃபைவ் செட்டு ஜெராக்ஸ் வந்து போட்டுங்க. அது மட்டும் இல்லாத என்னென்ன டாக்குமெண்ட்ஸ் நீங்கள் எடுத்துகிட்டு போகணுன்றதை இந்த அலாட்மெண்ட் ஆர்டர்லேயே உங்களுக்கு வந்து கொடுப்பாங்க. அந்த டைம் தனியாக நான் மீ வீடியோ மேக் பண்ணி போடுறேன். நீங்கள் காலேஜில் போய் ஜாயின் பண்ண போகிறது பார்த்தீங்கன்னா இருபத்தி ஒன்று எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலேருந்து இருபத்தஞ்சி எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்குள்ளே நீங்கள் போய் காலேஜில் ஜாயின் பண்ண வேண்டியது இருக்கும். அதுக்கப்புறம் இதில் இம்பார்ட்டண்ட்டாக சொல்லியிருக்காங்கன்னா வெயிட்டிங் லிஸ்ட்டில் இருக்க கேண்டிடேட்ஸ்க்கு பார்த்தீங்கன்னா வேக்கன்சியை பொறுத்து சீட்டானது அலோகேட் பண்ணுறதா குறிப்பிட்டிருக்காங்க. ஆனால் வந்து ஃபஸ்ட் ரவுண்டை பொறுத்த வரைக்கும் மெரிட் லிஸ்ட் வெயிட்டிங் லிஸ்ட் கண்டிப்பாக எல்லாருக்குமே வந்து சீட் கிடைக்கும். அதே போல் தான் அஃப்லைட் இருக்கும், மெரிட் லிஸ்ட் வெயிட்டிங் லிஸ்ட் எல்லாருக்குமே வந்து சீட் கிடைக்கும் கண்டிப்பாக. ஓகேங்களா? அதுக்கப்புறம் வந்து ஒரு சில பேர் வந்து கேட்டிருக்கீங்க, எங்களுக்கு வந்து இன்னும் ஒரிஜினல் டாக்குமெண்ட்ஸ் இல்லை, கன்சாலிடேட் மார்க் ஷீட் இல்லை, ப்ரொவிஷனல் இல்லை, நான் என்ன மேம் பண்ணணும்னு சொல்லிட்டு கேட்டிருக்கீங்க. நான் யூனிவர்சிட்டியே காண்டாக்ட் பண்ணி கேட்டுட்டு அதுக்கான சப்போர்ட்டிங் டாக்குமெண்ட்டாக என்ன வைக்கலாம் என்ன பண்ணலான்றதை தனி ஒரு வீடியோவாக மேக் பண்ணி போடுறேன். அவ்வளோதான். இந்த அஃபிலேட்டடாக இருந்தாலும் சரி ஆனர்ஸாக இருந்தாலும் சரி யாரெல்லாம் வந்து செலக்ட் ஆகிருக்கீங்களோ அவங்க எல்லாருக்குமே வந்து கங்க்ராட்ஸ். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நான் நம்புகிறேன். உங்களுடைய டவுட்ஸ் மே மேக்ஸிமம் கிளியர் பண்ணியிருப்பேன். மே மேலும் டவுட்ஸ் இருந்ததுன்னா டென் ஓ கிளாக் மேலே லைவ் இருக்கும். லைவில் வந்து நீங்கள் வந்து உங்களுடைய டவுட்ஸ் எல்லாமே வந்து கேட்டுக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நான் நம்புகிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மஸ்ட் வந்து வீடியோ ஷேர் பண்ணுங்கள். Thank you, keep supporting.